முதல் வணக்கம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். எப்பவுமே பட்டிமன்றமாக இருக்கட்டும் இல்லை கதையாக இருக்கட்டும், அம்மாவே ரொம்ப முன்னிலைப்படுத்தி அதிகப்படுத்தி மிகைப்படுத்திலாம் சொல்லுவாங்க. ஆனால் அம்மாவுடைய ஸ்தானம் பெரிய ஸ்தானம் தான், அதை ஒத்துக்கிறணும். அதே நேரத்தில் நிறைய இடங்கள்ல அப்பா பற்றி பேசுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் குறைவு. அப்பா பற்றி ஏன் மேடையில் பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் அப்பா பற்றி ஏன் சிறப்புகளாக சொல்ல மாட்டேங்கிறீங்க, அவர் ஒன்றுமே செய்யலையா? பார்த்தீங்களா, ஒரு முந்நூறு கிலோ வெயிட்டு உள்ள ஒரு பெரிய இருசக்கர வாகனத்தை, ஒரு டூ வீலரை ஒரு குச்சி மாதிரி இருக்கிற ஒரு சின்ன ஸ்டாண்டு தாங்கி நிற்கிது சார். முந்நூறு கிலோ நானூறு கிலோ வெயிட்டு, அதுதான் அந்த ஸ்டாண்டு தான் அப்பா. சின்னதாக இருக்கும், அது ரொம்ப அப்படி காலோட பயன்படுத்துறதோடு இருக்கும். ஆனால் அதனுடைய வலிமை பாருங்கள், அவ்வளோ ஒரு வாகனத்தை நிறுத்துறது அது ஒரு சின்ன ஸ்டாண்டு தான். அதுக்காகத்தான் அப்பாவுக்காக கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா சின்ன சின்ன விஷயம் இருக்குது சார். பழைய பெரியவங்களாம் போட்டிருக்க செருப்பை பார்த்துருக்கீங்களா? நூலாக கட்டி ஆணியாக வச்சு அதில் இந்த சேஃப்டி பின்னெல்லாம் மாட்டியிருப்பாங்க. அந்த பாதம் படுற இடம் மட்டும் ரவுண்டாக ஓட்டையாகவே இருக்கும். அது என்ன காரணம்னா, பையன் ஸ்கூல்லேருந்து வருவான், இல்லை காலேஜ்லேருந்து வருவான். அப்பா எனக்கு ஸ்போர்ட்ஸுக்கு புதுசாக ஷூ வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க, ஹேண்ட் வாஷ் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க, எவ்வளோ ஆகும்டா? அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். இந்த நேரம் பார்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா யோசிப்பார். இருந்தாலும் தனக்குடைய தேவைகளை குறைச்சிக்கிட்டு ஒரு இவர் ஒரு சின்ன ஒரு வேட்டியை நாலு மூணு வேட்டி எடுக்கலாம்னு நினச்சிருப்பார். நிறுத்திட்டு பரவாயில்ல ரெண்டு மாதம் கழிச்சு எடுத்துக்கிறோம். தனக்கு செருப்பு தேவையில்லை, மறுபடியும் இன்னும் ரெண்டு பின்ன கூட சேர்த்து போடுவோம். போட்டுட்டு பையனுக்கு பையனுக்கு ஷூ வாங்கி கொடுத்து அதை என் காலில் மாட்டி அப்படி காலையில் போகும்போது சன்னல வழியாவோ இல்லை பின்னாடி இருந்த பார்த்து ரசிப்பார் பார்த்தீங்களா சார். அதில் இருக்க மனநிறைவு என்னமோ அவரே போட்டு போன மாதிரி. தன் தேவைகளை பூரா குறைத்து கொண்டு வாரிசுகளுக்காக, குழந்தைகளுக்காக, மனைவிக்காக வாழ்கிற ஒரு ஜீவன். மெழுகுவர்த்தி பாருங்க, மெழுகுவர்த்தியை பார்த்தீங்கன்னா அழகாக வெளிச்சம் தெரியுமே. மெழுகுவர்த்தி பக்கத்தில் போய் பாருங்க, மெழுகுவர்த்தி கீழே ரவுண்டாக ஒரு இருட்டு இருக்கும். அந்த இருட்டு தான் அப்பா. என்ன அர்த்தம்? வீட்டுக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுத்துட்டு எப்படி மெழுகுவர்த்தி வெளிச்சத்தை கொடுக்குதோ அது மாதிரி சந்தோஷத்தை கொடுத்துட்டு அந்த மெழுகுவர்த்திக்குள்ள ஒரு சின்ன இருள் இருக்கும் பார்த்தீங்களா, சோகம். அதான் அப்பா. அந்த இருள் வந்து அப்பாவுடைய சோகம். அத்தனை சோகங்களும் தனக்குள்ளே வச்சுக்கிட்டு இன்பங்களை பூரா வாரிசுகளுக்கு மனைவிக்கு கொடுத்துட்டு வாழ்கிற ஒரு ஜீவன். இப்படி அப்பாவுடைய அழகு நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது சார். எல்லாரும் தூங்கியிருப்போம் இரவில், அப்பா மட்டும் கைத்து கட்டில் போட்டு வெளியே யோசிச்சுக்கிட்டே இருப்பார். இஎம்ஐ கட்டணும், அடுத்த மாதம் ஃபீஸ் கட்டணும், இவனுக்கு ஸ்கூல் ட்ரெஸ் எடுக்கணும், இப்படி தன்னை பற்றி யோசிக்காமல் தன் குடும்பத்தை மனைவியை பற்றி மட்டுமே யோசிக்கக்கூடிய ஒரு ஜீவன் அப்பா. நம்மளை இந்த உலகத்துக்கு தந்தவர், அதனால தான் அவர் தந்தைன்றது.
ரொம்ப தன்னுடைய சிரமங்களை அப்புறம் உள்வாங்கிக்கிட்டு நம்மளை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய அருமையான ஒரு ஜீவன். அதனால தான் நிறைய இடங்கள் அவரை பற்றி பதிவுகள் வைக்கிறதில்ல, தாயும் குறைச்சி சொல்கிறதில்ல. தாய்க்கும் நிகரான விஷயத்தை செய்யக்கூடியவர் தான் தாய். நல்ல மனத்தை குடும்பத்துக்கு செஞ்சால் கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்துக்கு தாய் மனத்தை கொடுப்பவரை தந்தை பணத்தை கொடுப்பவர். அது ரொம்ப அவசியம். நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சோன்னு ஒரு வார்த்தை சொல்லும்போது அப்பாடா பண்ணுவோம். அப்படின்னா நினச்சி ரிலாக்ஸ் ஆகிட்டோம்னு அர்த்தம். அது மாதிரி அந்த நம்ம அப்பாடான்னு சொல்கிறதுக்கு நம்ம அப்பா ரொம்ப கஷ்டப்படுவார். அதுக்காகத்தான் சொல்கிறது. நீங்கள் ஃபோனில் கூட அவர்கிட்ட நீங்கள் பேசுறதுக்கு நிறையா விஷயம் இல்லாட்டி கூட அவர் மூலம் நீங்கள் கேட்குறதுக்கு நிறையா விஷயம் இருக்கும். நல்ல நல்ல விஷயம் சொல்லுவார், நம்ம நல்லதுக்காக சொல்லுவார். ஏன்னா வெளிநாடுகளில் பாருங்கள், குடும்பத்தையே விட்டுட்டு அவர் மட்டும் வெளிநாட்டில், சிங்கப்பூர்லையும் பார்த்துருக்கிறேன், நிறைய வெளிநாடுகளை பார்த்துருக்கிறேன். பதினஞ்சு வருஷம் ஆச்சு சார், பத்து வருஷம் ஆச்சு சார், இன்னும் ஊருக்கு போகல சார், ஒட்டகம் மேய்க்கிறாங்க சார். இங்கே வந்து கௌரவமாக நீங்கள் வெளிநாட்டில் இருக்குன்னு சொன்னால் கூட அங்கே அவர் படுற சிரமம் அதிகம். மனைவி கட்டிலில் தூங்குவதற்கும் குழந்தை சொகுசாக தொட்டிலில் தூங்குவதற்கும் அவர் அங்கே கட்டாந்தரையில் படுத்து டிரைவர் வேலைக்குன்னு கூட்டு போயிருப்பாங்க. ஆனால் எல்லா வேலையும் செய்வார். அப்படி பதிமூணு பதினாலு வருஷமாக அங்கேருந்து ரூபாய்களை அனுப்பி சந்தோஷத்தை மட்டும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற நான் எதை வேணாலும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அழகாக இயங்கக்கூடிய நம்மளுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிற ஒரு ஜீவன் யாருன்னு கேட்டிங்கன்னா தந்தை. அதனால் தந்தையும் நிறையா பேசுவோம், தாய்க்கு நிகரானவர் தான் அவரும் என்பதை சொல்லி ஏற்கனவே சொன்ன மாதிரி கோயிலில் சென்று ஆயிரத்தி ஆயிரத்தி எட்டு பிரார்த்தனைகள் பண்ணாலும் அபிஷேகங்கள் பண்ணாலும் நடையாக நடந்து பாத யாத்திரை பண்ணால் கூட நிறைவு காலத்தில் தாய் தந்தரை கண்ணீர் வடிக்க வைத்து ஒரு இளைஞன் ஒரு வாரிசு இருக்காருன்னா அவன் புண்ணியமாகவோ சந்தோஷமாக இருக்க முடியாது என்பதுதான் நிதர்சனம். ஆனால் தாய் தந்தையை போற்றுவோம். மீண்டும் நிறையா பேசுவோம். வணக்கம்.